என்னுடைய ரசிகர்களுக்கு சின்ன வேண்டுகோள், இருபத்தி மூணு ஆறு இருபத்தி நாலு குழந்தைகள் பசியை போக்க உங்களால் மு முடிந்த உதவி ஒரு ரூபாய். ஏன்னா நம்ம ரெண்டாயிரம் பேரும் சேர்ந்து ஒரு ரூபாய் போட்டால் ஒருவேளை குழந்தைகளுக்கு நம்ம வயிறார சாப்பாடு போடலாம். என்னோட சின்ன தாழ்மையான சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வாய் கொஞ்சம் அப்பப்போ திக்கும். இருபத்தி மூணு ஆறு இருபத்தி நாலு குழந்தைகள் பசியை போக்க உங்களால் முடிந்த உதவி ஒரு ரூபாய். அந்த ஒரு ரூபாய் இப்போ ரெண்டாயிரம் பேர் சேர்ந்து ஒரு ரூபாய் போட்டால் நம்ம வந்து குழந்தைகளுக்கு ஒரு வேளை வயிறார நம்ம சாப்பாடு போடலாம். அதனால் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், உங்களால் முடிந்த உதவி ஒரு ரூபாய். ஒரு ரூபாய் போதும். ஒரு ரூபாய் குழந்தைகள் பசி போக்க உதவும். அதே மாதிரி என்னுடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு இதுனா, அரவிந்த் வந்து இது வரைக்கும் வீடியோ வந்து பேசாமல் பேசாமல் அரவிந்த் வீடியோ வந்து பேசாமல் போட்டுட்ருக்காரு பேசாமல் போட்டுட்ருக்காரு. எனக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னு புரிய மாட்டேங்குது புரிய மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் சொன்னீங்க. இனிமேல் உங்கள் அரவிந்த் பேசி வீடியோ போடுவார். ஏன்னா என்னுடைய ரசிகர்களுக்காண்டி இந்த முயற்சி நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்மளால் பொதுவாக என்னால் பேச முடியாது. அதனால் இப்போ வந்து என் பக்கத்தில் என்னால் முடிந்த உதவி, உங்களால் முடிந்த உதவி பசியை போக்க உதவும்.
లాలీ లాలో లాలీ లాలో లాలీ లాలో లాలీ లాలో.